அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு வெங்காய வடை செய்ய போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு 400 வெங்காயம் இருக்கும். நல்ல பொடி பொடியாக நறுக்கி, ரொம்ப மெல்லிசாக நறுந்தால் நம்ம எண்ணெயில் போட்டோன்னா வெங்காயம் ரொம்ப செவஞ்சு கருப்பாக கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த சைஸில் நீங்கள் வெங்காயத்தை வெட்டிக்கிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து உப்பு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். 3/4 ஸ்பூன் உப்பு பத்தாட்ட நம்ம ரெண்டாவது போட்டுக்கலாம். சில தூள் உப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சிலது வந்து உப்பு பத்தாமல் இருக்கும். அதனால டாட்டா சால்ட்டு போட்டிருக்கேன். அது நல்லா உரைக்கும். அப்போ ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இது எல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சோன்னா தண்ணி விடும். பிடிக்கிறத பற்றியா?
மம்மி சொல்றாங்க, நாய் குலைச்சோன்னா சைனான்னு நினைச்சிட்டா அப்புறம் கடி கடி.
கடலை மாவு ஒரு அரை ஸ்பூன் தான். ஆமாம், பஸ்ஸில் இருக்கலாம், எஸ்தடியில் இருக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு. இப்போ தண்ணி ஊற்றாமல் அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம பிசைஞ்சிடலாம். இதே மாதிரி வடை தட்டி போட்டுடலாங்க. அலி இப்படி தட்டி தட்டி வடை மாதிரி தட்டி போட்டுடலாம். இதே மாவை போண்டா மாதிரி போட்டுக்கலாம்.